قصصا أحفظها في قلبي وتلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒலி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரி முதல்வருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
சார், நிகழ்ச்சியினுடைய முதல் நேரம் சந்திக்கிறதுக்கு முன்னாடி நேற்று கணவன் மனைவி சபித்துக் கொள்வது சம்பந்தமா விளக்கம் தந்தீர்கள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது ஒரு பெண்ணுடைய நடத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இது கணவர் அல்லாதவங்களாக இருந்தால் அதற்கும் 4 சாட்சியை கொண்டு வரணும். 4 சாட்சி இல்லாமல் ஒரு பெண்ணின் மீது நடத்தை சரின்னு குற்றம் சுமத்தினா இவருக்கு 80 கசையடிகள் கொடுக்கணும். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஃபஜ்லிதூஹும் சமானியன ஜலிதத்தன். சரி, இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கக்கூடியவர் கணவராகவே இருந்துட்டா என்ன செய்யறது? மனைவியுடைய நடத்தை சரியில்லைன்னு சொல்கிறாரு, அல்லது மனைவியுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை என்னுடையதல்ல, அது தவறான வழியிலே அவ வந்து சுமந்துக்கிட்டு இருக்கான்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. மனைவி வந்து அதை மறுக்கிறாங்க. சரி, இவர் வந்து சாட்சி கொண்டு வரான்னு சொன்னால் சாட்சியம் கொண்டு வரல. இப்போ தான் இந்த லியான்ங்கிறது, சபித்து கொள்வது அப்படிங்கிறது. இப்போ வந்து நான் சொல்வது வந்து உண்மைதான், நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் எனக்கு வரட்டும்னு இவர் சொல்லணும். இந்த நான் சொல்வது உண்மை அப்படிங்கிறத 4 தடவைகள் சொல்லணும். 5வது தடவை தான் நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் இறைவனுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும்னு சொல்லணும். இப்போ அந்த பெண் வந்து மறுக்கிறாங்க, இந்த இவர் சொல்கிறது பொய்யுங்கிறாங்க. அப்படின்னு சொன்னாங்க, நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் சபிக்கணும் அப்படின்னு அந்த மனைவிட்டையும் சொல்லணும். அப்போ அவர் சொல்கிறது பொய்யை தான் சொல்கிறாரு, அவர் உண்மையை சொல்லலை. அந்த மாதிரி 4 தடவை சொல்லணும். அவர் சொல்வது பொய், அவர் சொல்வது பொய்ன்னு 4 தடவை சொல்லணும். 5வது தடவை தான் அவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் என்னுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும்னு அந்த பெண்மணி சொல்லுவாங்க. அதனால் ஏன் இந்த 4 தடவைகள் அப்படி சொல்லிட்டு 5வது தடவை ஏன் சாபம்னு சொன்னால் 4 சாட்சிகள் வரணும்ல. இவர் 4 சாட்சி இல்லை, 4 சாட்சி இல்லைங்கிறதுனால 4 தடவை அதை சொல்லிவிட்டு 5வது தடவையாக தான் அந்த சாபங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
மேலப்பாளையத்திலிருந்து முகமது ஷாஃபி.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹசரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
சலாம்.
சார், இந்த பெண்களை பார்க்கறது வந்து ஹராம்னு சொல்லப்பட்டிருக்கு, பெண்கள் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா பெண் வந்து மையத் ஆயிட்டானா, இறந்து போயிட்டானா பெண்ணை பார்க்க போலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
யாரு யார?
இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா,
மையத்தை பார்க்க போலாமான்னு கேட்க.
ஆ ஆ ஆ
சரி ஜி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
நம்முடைய மார்க்கத்தில் அந்நிய ஆண் அந்நிய பெண் இவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளக்கூடாது, இதுதான் மார்க்கத்துடைய சட்டம். அதே நேரத்தில் அத்தியாவசியமான ஒரு காரியத்தின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளலாம். அப்படி பார்த்து கொள்வது அப்படிங்கிறது முகத்தை மட்டும்தான். இந்த முகத்தை மட்டும் கூட பொதுவாக எல்லா சமயங்களிலும் அல்ல, நிர்பந்தத்தின் அடிப்படையில் பார்த்து கொள்ளலாம், இல்லைன்னா பார்த்து கொள்ளக்கூடாது என்பதுதான் நம்முடைய சட்டமாகும். ஆனால் ஒரு பெண்மணி வெளியே செல்கின்ற போது தன்னுடைய முகத்தையும் கையையும் தவிர மற்ற எல்லா பாதையும் மறைத்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, அங்கே முகத்தை காட்டிக்கொண்டு செல்வது அவ்வளோ நல்லதல்லன்னு சொன்னால் அந்த இடத்தில் பெண்கள் தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும். இல்லை ஃபித்னா ஃபசாது இல்லை அப்படின்னு சொன்னால் முகத்தை அவங்க மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பெண்கள் வந்து முகத்தை மறைப்பது அவசியம் இல்லை என்றாலும் கூட அந்நிய ஆண்கள் அந்த பெண்களுடைய முகத்தை பார்க்கக்கூடாது. இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வகைகளில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஒரு சமயத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு பெண்மணியார் செய்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் ஒரு சஹாபி இருந்தாங்க. அந்த சஹாபியுடைய பார்வை அந்த பெண்மணியின் பக்கம் சென்றது. உடனே அந்த சஹாபியுடைய முகத்தை திருப்பி விட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அது முகத்தை தேவையில்லாமல் பார்க்கக்கூடாங்கிறது தான். இதில் வயது வரம்பெல்லாம் இல்லைங்க. இப்போ சிறு வயசாக இருந்தால் தான் பார்க்கக்கூடாது, வயசானவங்களாக இருந்தால் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதெல்லாம் சட்டம் கிடையாது. அதன் அடிப்படையில் அதே போல் அந்நிய ஆண்களையும் பெண்கள் வந்து பார்க்கக்கூடாது. ஒரு சமயத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற சஹாபி, அவங்களுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் ரெண்டு துணைவியார் இருக்கிறாங்க. அப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ரெண்டு துணைவியார்ட்டையும் நீங்கள் திரைக்கு அப்பாலே சென்றுடுங்க, ஏன்னா அப்துல்லா பின் உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற சஹாபி வர்றாங்க, நீங்கள் திரைக்கு அப்பாலே போயிருங்கன்ட்டாங்க. பிறகு அந்த தோழர் போனதுக்கு பின்னால் அந்த ரெண்டு மனைவிமார்களும் கேட்டாங்க, யார சொல்லல வந்தது வந்து கண் தெரியாதவங்க தானே, அப்படி இருக்கும்போது எங்களையே நீங்கள் அங்கே போய் சொன்னீங்க, நாங்கள் சும்மா இருக்கலாம் தானே, ஏன்னா அவங்கனால எங்களை தான் பார்க்க முடியாதுல்ல என்று அந்த ரெண்டு துணைமார்களும் கேட்குறாங்க. இப்போ நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவங்களுக்கு கண் தெரியாது, அவங்க உங்களை பார்க்க மாட்டாங்க, அது சரிதான், உங்களுக்கு கண் தெரியுதுல்ல, நீங்கள் அவங்கள பார்ப்பீங்கல்ல, ரெண்டுமே கூடாது அப்படிங்கிறது தான் சட்டம்னு நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. அதன் அடிப்படையிலே தான் நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைமார்கள்ட்ட நீங்கள் ஏதாவது கேட்பதா இருந்தால் கூட நீங்கள் ஹிஜாப் திரைக்கு அப்பாலே இருந்து கொண்டு தான் பேச வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சட்டம் போட்டிருக்கிறான். அதனால் அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்கள் அவ தேவையில்லாமல் பார்க்கக்கூடாது. தேவைன்ற வரும்போது பார்த்துக்கொள்ளலாம். கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் பண்ணுறாரு ஒரு ஆள், ஒரு பெண்மணி வந்து ஜாமான் வாங்க போகிறாங்க, இப்போ இந்த இடத்துல முகம் என்னங்கிறது தெரிந்தாகணும். கொடுக்கல் வாங்கல் அல்லவா, கடன் சம்மந்தப்பட்டது இருக்குது. அது போல் ஒரு பெண்மணி வந்து சாட்சி சொல்ல வர்றாங்க. அப்போ இன்னாருன்னு தெரியணும் அந்த இடத்துல. இல்லை முகத்தை மூடிக்கணும்னு சொன்னால் நான் தான் அந்த பெண்மணின்னு சொல்லி வேறு பெண்மணி வந்துட்டு போயிடுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு நிர்பந்த அடிப்படையில் அந்த முகத்தை பார்த்து கொள்ளலாம், மற்றபடி பார்க்கக்கூடாது. சரி, உங்களுடைய கேள்வி என்னென்னா, இந்த மையத்தாக இருக்கும் பொழுது பார்க்கலாமா அப்படிங்கிறது தான். உயிராக இருக்கும் பொழுது என்ன சட்டமோ அதே சட்டம் தான் இறந்து போனதுக்கு பிறகும் வரும். அதன் அடிப்படையில் இறந்து போனது ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கிறோங்களேன், அது ஆண் வந்து அந்நியானா, இப்போ வந்து நான் ஏன் அந்நிய ஆண் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், மகரமான ஆண்கள் மகரமான பெண்களுக்கு தனி சட்டம். திருமணம் செய்து கொள்வதற்கு ஹராமாக்கப்பட்டவர்கள், தடுக்கப்பட்டவர்கள், இவங்க வந்து ஒருவருக்கு பார்த்து கொள்ளலாம். இப்போ அண்ணன், தம்பி, பெரிய வாப்பா, சின்ன வாப்பா, தாய் மாமா, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் பார்த்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. அந்நிய ஆண்கள் தான் பார்த்து கொள்ளக்கூடாது. இப்போ ஒரு பெண்மணி இறந்து போயிட்டாங்க, ஒரு அந்நிய ஆண் வந்து அந்த பெண்ணுடைய முகத்தை பார்க்கக்கூடாது, அந்த மையத்தாக இருக்கும் பொழுதும் கூட. அதே போல் ஒரு ஆண் வந்து இறந்துட்டாரு, ஒரு அந்நிய பெண் வந்து அந்த ஆண் முகம் கூடாது. ஏன் உயிராக இருக்கும்போது சட்டம் இறந்து போனதுக்கு பின்னாலும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் தெளிவு பெற்றுப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உங்க பேர் எங்கிருந்து பேசுறீங்க ஜி?
என்னுடைய பேர் அகமது கபீர். நான் அருந்தவபுரம், தஞ்சாவூர் மாவட்டம்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
என்னுடைய கேள்வி மெஹராஜ் சம்பந்தமானது. மெஹராஜ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜுக்கு போகும்போது ஒரு வயதான முதியவரையும் ஒரு வயதான முதிய மூதாட்டியும் சந்திச்சதாக ஒரு ஹதீஸ்ல வருது. அந்த ஹதீஸினுடைய அடிப்படையில அந்த மூதாட்டிக்கு சலாம் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நீங்க பதில் சொல்லாதீங்க அந்த முதியவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முன்கூட்டியே முன்னறிவிப்பு செய்யறாங்க என்பதாக ஒரு ஹதீஸ்ல பயான்ல சொன்னாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா பணிகள் செஞ்சாங்க. மேராஜுக்கு போகும்போது யாஜூஜ் மாஜூஜ் உட்பட எல்லாருக்குமே இஸ்லாமிய அழைப்புகள் கொடுத்தாங்க. அப்படி அழைப்புகள் கொடுக்கும்போது ஒரு பெரியவருக்கு போய் சலாம் சொல்லி நான் இந்த மாதிரி ஆதமுடைய மகன் முகமது வந்திருக்கிறேன்னு சொல்லும்போது அவர் எந்த ஆதமுடைய மகன் கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. இது சம்பந்தமா எனக்கு விளக்கம் வேணும். அது அப்படி எந்த ஆதம்னா பல ஆதமும் இருக்காங்களா?
யார்கிட்ட கேட்கும் பொழுது சொன்னாங்க?
பயான்ல சென்ற வருஷம் மேராஜுடைய பயான்ல ஒரு அது செஞ்சது.
இல்லை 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 இல்லை, எந்த ஆதமுடைய மகன் கேட்டது சொன்னது யாரு?
ஒரு பெரியவர்கிட்ட போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்றாங்க மேராஜுக்கு போகும்போது வயதானவர்கிட்ட.
சரி ஜி,
அவர்கிட்ட போய் சலாம் சொல்லும் போது அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி நான் ஆதமுடைய மகன் முகமது வந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பெரியவர் வந்து எந்த ஆதமுடைய மகன் அப்படின்னு கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயான்ல சொன்னாங்க.
சரி ஜி, நீ நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
இப்போ நீங்கள் வந்து மேராஜனுடைய இரவின் போது நடந்த சம்பவங்கள் குறித்து கேட்டிருக்கிறீங்க. அது ஒரு மூதாட்டிட்ட சலாம் சொன்னது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்ல வேணாம் என்று சொன்னது, அந்த ஒரு நிகழ்ச்சி. அதேபோல் ஒரு பெரியவர்கிட்ட நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் வந்து முஹம்மது அப்படின்னு சொல்லும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நசபிலே அவருடைய வழிமுறையிலே வந்த முஹம்மது அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஆதம் என்று அவர் கேட்டார் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு அதர்த்து சொற்பொழிவு ஆட்டினாங்க, இது வந்து இந்த மாதிரி பல ஆதம் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு தான் உங்களுடைய கேள்வி. இதற்குண்டான பதில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு சொல்லப்படும். இது போன்ற நிகழ்வு இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு நாளைக்கு சொல்லப்படும்.
ஹைர் ஹஸ்ரத். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்க?
மேலப்பாளையம் முகமது ஷாஃபி.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஹசரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
ஹசரத், அது காலையில ஒரு ஆள் எஞ்சிக்கிறாரு.
சரி
எஞ்ச உடனே ஜனாபத் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஆய்வு பண்றாரு. ஆனா எந்த ஒரு அசராத்தும் தெரியல ஆடைகள்ல. அவர் போய் தொழுதுட்டு வந்துட்டாரு. ஆனா தொழுது முடிச்சு வந்த பிறகு ஏதோ யதார்த்தமா கைப்படும் போது ஆடையில அந்த அசராத்துகள் தெரியுது. இப்ப அந்த தொழுகை வந்து கூடுமா கூடாதா, மீட்டணுமா மீட்டக்கூடாதா அப்படிங்கிறது கேள்வி.
சரி, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸ்ரத் அவர்கள்.
ஒருவர் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது விழித்தெழுகிறாரு. அவருக்கு வந்து குளிப்பு கடமையாகி விட்டதோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஏற்படுது. அதுக்குண்டான அடையாளங்கள் இருக்குதான்னு பார்க்குறாரு. அடையாளங்கள் எதுவுமே இல்லை. அதனால் வந்து இது ஒரு வந்து ஃபீலிங் தான், இது உண்மையிலே அப்படி ஒரு செயல் நடக்கலை, ஆகவே நம்ம தொழுதுருவோம் அப்படின்னு போய் தொழுதுட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு பார்த்தாக்கா குளிப்பு கடமை அதற்குண்டான அடையாளங்கள் அவருடைய உடையில இருக்குது. இப்போ என்ன செய்து கொள்வது? ஏற்கனவே தொழுதுட்டு வந்தார்ல, அதுவே போதுமா, மறுபடியும் ஒரு தொழ வேண்டுமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. மறுபடியும் தொழத்தான் ஆக வேண்டும். காரணம், இவருக்கு இப்போ கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதனால் இவருக்கு இப்போ தொழுதுட்டு வந்துட்டாரு, அப்போதும் அந்த தொழுகைக்கு முன்னால் எந்த நிலையோ அதே நிலை தான் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. ஏன்னா தொழுகைக்கு முன்னால் ஃபீலிங் தான் இருந்தது, அடையாளம் இல்லை. போய் தொழுதாரு, தொழுதுட்டு வந்தார், அதே நிலை தான் நீடிக்கிறது, எந்த விதமான அசராத்தும் இல்லை, அடையாளங்கள் போதுமானதுதான். ஏன்னா அடையாளத்தை வைத்து தான் ஒரு சட்டம் வருமே தவிர கற்பனைகளை வைத்தோ ஒரு ஃபீலிங்கை வைத்தெல்லாம் அது சட்டம் வந்துடாதுங்க. நமக்கு வந்து அது எதுவுமே அடையாளங்களாக இருக்கணும், நேச்சுரலாக இருக்கணும், அப்போ தான் அந்த சட்டமே வரும். மனுஷன் நினச்சதுனால ஒரு சட்டம் வந்துடாது. இப்போ அதுக்குள்ள அடையாளங்கள் இருந்தால் தான் நமக்கு குளிப்பு கடமையாகும். இப்போ குளிச்சுட்டு போய் ஒரு தொழுவணும். ஆனால் இவருக்கு ஃபீலிங் இருந்தாலும் கூட அவர் அடையாளங்கள் எதுவும் இல்லைங்கிறதுனால அவர் போய் தொழுதது அப்படிங்கிறது அது வரைக்கும் கரெக்டு.
ஆனால் தொழுதுட்டு வந்த பிறகு இப்போ உறுதியாக தெரியுது, இப்போ அடையாளத்தை பார்த்துட்டார்ல அப்படின்னு சொன்னால் குளிப்பு கடமைங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ முன்னால் தெரியாம தான் போய் தொழுதுட்டு வந்துட்டாரு. அதனால இவர் குற்றவாளி ஆக மாட்டார். அந்த தொழுகையை வந்து மறுபடியும் இவர் கலா செய்து ஆக வேண்டும். ஏற்கனவே தொழுதது அது செல்லாது. காரணம் குளிப்பு கடமை நிலையை தான் தொழுதிருக்கிறாரு. அதனால திரும்பவும் அவர் தொழ வேண்டும். இதுதான் மார்க்கத்துடைய தீர்வாகும்.
அழகான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
யார் எங்கிருந்து பேசுறீங்க ஜி?
நான் காலையிலேருந்து ஜனாப் பேசுகிறேன்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஹசரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எனக்கு இந்த சஜிதா பற்றி கேட்கணும். மக்கள் இந்த மக்காமே முகமூதுன்னு சொல்லி இந்த விவரம், மக்காமே முகமூதுன்னு சொல்லி ஒரு நான் ஒரு பார்த்தேன், அதோட விவரம். மக்கள் நான் இந்த குர்ஆன் எப்படி நான் ஒரு நாளைக்கு எப்படி ஹலோ நான் ஒரு நாளைக்கு கேள்வி ஒரு நாளைக்கு நான் 15 ஜூஸ் ஓதுறேன், அஞ்சு அஞ்சா பிரித்து ஓதுறது.
நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம் ஜி.
அப்போ அந்த சஜிதா செய்யும் போது அந்த இப்போ 5 ஜூஸில் ஒரு சஜிதா ஒன்றுக்கு செய்யலுமா ஒன்று ஒன்றாச்சு?
சரி
அப்புறம் அதைத்தான் உங்களுக்கு விவரம் கேட்டுக்கொள்ளணும்.
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஸரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி இந்த மக்காமு மஹமூத் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. மக்காமு மஹமூத் அப்படிங்கிற வார்த்தைக்கு புகழுக்குரிய இடம்னு அர்த்தம். இது ஒரு படித்தரம். இது அல்லாஹு தாலா மறுமையில ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். ஒரே ஒரு நபருக்கு தான் கொடுப்பான். அந்த ஒரு நபர் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அஸா அன் யபஅஸக ரப்புக மகாம மஹமூதா, நபி அவர்களே மக்காமு மஹமூத் புகழுக்குரிய இடத்தில் அல்லாஹு தாலா உங்களை அமைப்பான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லி காட்டுறாங்க. மறுமையிலே ஒரு படித்தரம் உண்டு, அல்லாஹ் ஒரே ஒரு ஆளுக்கு தான் அதை கொடுப்பான், அது நானாகத்தான் இருப்பேன் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்போ மக்காம் மஹமூதுங்கிறது புகழுக்குரிய இடம், அல்லாஹ் மறுமையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அது கண்மணி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரியது. இது முடிஞ்சு. அடுத்து நீங்கள் கேட்டுக்கிறீங்க, நான் குர்ஆன் ஓதிக்கிட்டே வர்றேன், 5 5 ஜுஸா ஓதுவேன், 15 ஜுஸு ஓதுறேன், இந்த மாதிரி பிரித்து பிரித்து ஓதிக்கிட்டு வர்றேன். இப்படி ஓதிக்கிட்டே வரும்போது சஜிதாவுடைய ஆயத்து வருகிறது. இப்பொழுது அந்தந்த நேரத்தில் நான் சஜிதா செஞ்சிடணுமா, சேர்த்து வைத்து கொண்டு நான் சஜிதா செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். உடனே செய்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 15 ஜுஸு ஓதுறீங்கன்னு வச்சுக்கிறோங்க. அது ஒரே டயத்தில் அந்தந்த நேரத்தில் சஜிதா வருது. உடனே நீங்கள் குர்ஆன் பக்கம் எடுத்து வச்சுவிட்டு நீங்கள் சஜிதா திலாவத்து சஜிதா செய்றீங்க, அப்புறம் எடுத்து மறுபடியும் ஓதுறீங்க. இந்த மாதிரி செய்து கொள்ளலாம். இல்லை நீங்கள் கண்டினியூ ஓதிக்கிட்டே வர்றீங்க. எத்தனை சஜிதா வந்துச்சோ அத்தனை சஜிதாவை ஓதியெல்லாம் முடித்த பிறகு நீங்கள் மொத்தமாக கூட 3 சஜிதா 3 சஜிதா, 4 சஜிதா 4 சஜிதா அப்படி பண்ணி கொள்ளலாம். சரி, ஓதி முடிச்சிட்டீங்க, அப்போதைக்கு நீங்கள் சஜிதாவே பண்ணலை, பிறகு நீங்கள் வெளியெல்லாம் போயிட்டு வந்தீங்க, பிறகு நீங்கள் சஜிதா செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஓது செஞ்சுட்டு சஜிதா நினைக்கிறீங்க, அப்படி செஞ்சாலும் அந்த சஜிதா நிறைவேறத்தான் செய்யும். ஆக அந்தந்த நேரத்திலும் செய்யலாம், சேர்த்தும் செய்யலாம். அந்த இடத்தை விட்டுவிட்டு வேறொரு நேரத்திலும் வேறொரு இடத்திலும் கூட நீங்கள் அந்த சஜிதாவை நிறைவேற்றலாம், கூடிவிடும். ஆனால் எது சிறந்தது அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஓதிக்கிட்டே வரும் பொழுது சஜிதா ஆத்து வந்துச்சா உடனே செஞ்சிடறது தான் சிறந்தது. அந்த சிறந்ததை செய்கிற நல்லது. அப்படி செய்யாமல் நீங்கள் சொன்ன மாதிரி சேர்த்து செய்தாலும் அது மார்க்கத்தில் ஆகுமானது தான், தடையில்லை அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர், தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
ஹஜரத், மதுரையிலிருந்து ஹைசர் ஜஹான் பேசுறேன்.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
அதாவது நம்ம பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற போது தொழுகை ஹலாவாக ஆகாம இருக்கணுன்றதுக்காக பரலான கடமைகளை கிபுலா இல்லாம முடிச்சுக்கிறலாமா அப்படின்றது கேள்வி பதில் வேணும். மெஹராஜை பத்தி சிறப்பு.
சரிம்மா, நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அதற்கவர்கள்.
உங்களுடைய கேள்வி, பயணத்தின் போது தொழ முடியாத சூழ்நிலைகள் வருகிறது. ஆனால் ஃபர்தான தொழுகையை தொழாவிட்டாக்கா அது குற்றமாயிரும். அதனால் நம்ம பஸ்ஸிலே போகிறோம், ட்ரெயின்லேயே போகிறோம், இந்த நேரத்தில் கரெக்டாக கிபிலா திசை முன்னோக்க முடியாது. நம்ம பஸ்ஸு எப்படி போதோ அப்படியே தொழுகிறது, ட்ரெயின் எப்படி போதோ அந்த அந்த திசையின் பக்கமே தொழுகிறது. அப்படி கிபிலாவை வந்து முன்னோக்க முடியாத சூழ்நிலை வருது. அந்த மாதிரி நம்ம தொழுதுட்டா அந்த கடமையிலேருந்து நீங்கிறோம், ஃபர்லான தொழுகையை நம்ம தொழுதுடுறோம் அப்படின்னு நிலை ஏற்படுது. அதனால இந்த மாதிரி நம்ம செய்து கொள்ளலாமா? கிபிலாவை முன்னோக்காமலேயே வாகனம் போகிற அந்த திசையிலேயே உட்கார்ந்துக்கிட்டு தொழுதரலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. அவ்வாறு தொழக்கூடாது ஃபர்லான தொழுகைகளுக்கு. நஃபிலான தொழுகையாக இருந்தால் அந்த மாதிரி செஞ்சு கொள்ளலாம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுமதி தந்திருக்கிறாங்க. அதாவது நம்ம வந்து கிபிலா திசையை முன்னோக்கி தக்பீர் கட்டிட வேண்டியது. அப்புறம் வந்து அந்த வாகனம் எந்த திசையில் போகுதோ அந்த திசையிலேயே நம்ம தொழுதுகிட்டே போகலாம், வாகனத்தை உட்காந்து தொழுதுகிட்டே போகலாம். இது நஃபிலான தொழுகைகளுக்கு தான் இந்த சட்டம். ஃபர்லான தொழுகையாக இருந்தால் அது அறவே கூடாது. நம்ம தக்பீர் சொன்னதில் இருந்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் கிபிலா திசையை முன்னோக்கி தான் இருக்கணும். அதனால் நம்ம கிபிலா திசை இல்லாமல் தொழாமலாம் முடியாது. இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, இப்போ அப்படி பார்த்தாக்கா தொழ முடியாமலே போயிடுதே, அப்போ தொழ முடியாமல் இருக்கிறதுக்கு இப்படியாவது செஞ்சு கொள்ளலாமே அப்படின்னு தான் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. நீங்கள் அப்படி செஞ்சு கொள்ளலாம், ஆனாலும் அந்த தொழுகையை மறுபடியும் நீங்கள் மீட்டு தொழத்தான் வேணும். உதாரணத்துக்கு இந்த பஸ்ஸிலே போகிறீங்க, பஸ்ஸு எங்கேயும் நிற்காது, வக்து முடிய போகுது. பஸ்ஸு நின்றா தானே நம்ம வந்து கிபிலா திசை முன்னோக்கி தொழ முடியும். பஸ்ஸு நிற்கலை, போய்கிட்டே இருக்குது, நேரம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் தான் அறவே தொழாமல் இருக்கிறதை விட இப்போ வந்து நம்ம பஸ்ஸு போகிற திசையிலாக தொழுதுடலாம்ல அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம தொழுகிறோம். சரி, ஒரு பேணிக்கைக்காக அப்படி செஞ்சு கொள்ளலாம். ஏன் அறவே தொழாமல் இருக்கிறது? ஏன் அந்த நேரத்தை வந்து நம்ம ஒரு கவனத்தில் கொள்ளணும் அல்லவா? அல்லாஹு தாலா அந்த தொழுகையை நேரம் குறிப்பிடப்பட்ட வணக்கமாக தான் ஆக்கி தந்திருக்கிறான். அப்போ அந்த நேரத்தை அறவே தொழாமல் இருப்பதுங்கிறது அந்த வணக்கத்தை அலட்சியப்படுத்துறதா ஆகும். அதனால் எப்படி முடிகிறதோ அதன் பிரகாரம் செஞ்சிடுறது. பிறகு அந்த நேரம் நமக்கு சரியாக நிறைவேற்றுகின்ற சூழ்நிலை வருகின்ற போது, ஏற்கனவே நம்ம வாகனத்தில் தொழுதோம்ல, கிபிலா திசை முன்னோக்கமாக தானே தொழுதிருக்கிறோம், அந்த தொழுகையை நம்ம மீட்டு தொழ வேண்டும். நம்ம வாகனத்தில் தொழுது போதுமானது ஆகாது. அந்த நேரத்தை நம்ம கவனிக்க வேணுங்கிறதுனால அப்படி செஞ்சிட்டோமே தவிர அதுவே போதுமானதாக ஆகாதுங்கிறதும் புரிஞ்சுக்கிறணும். இது உதாரணம் கூட ஒன்று சொல்லலாம். இப்போ வந்து தொழுகைக்கு வந்து ஒரு அவசியம், தண்ணீர் வேணும், தண்ணீர் இல்லை. சரி, தண்ணீர் இல்லைன்னு சொன்னால் தயமம் செஞ்சு கொள்ளலாம். தயமமும் செஞ்சு கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ வாகனத்தில் போயிட்டே இருக்கிறாரு, இப்போ ஒன்றும் செய்ய முடியலை, தயமும் செய்ய முடியலை. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், இப்போ கூட பேணிக்கைக்காக வேண்டி தொழுது கொண்டாலும் கூட மறுபடியும் திருப்பி தொழணும். ஏன்னா இதுல அடிப்படையான விஷயங்கள், ஒது இருக்கணுங்கிறது, கிபிலா திசை முன்னோக்கி இருக்கிறது அடிப்படை விஷயங்கள். அது இல்லைங்கிறனால அந்த நேரத்தை கவனத்தில் கொண்டு நம்ம செஞ்சிட்டோம். அது பிறகு நம்ம ஊருக்கு வந்த பிறகு அந்த தொழுகை மறுபடியும் திருப்பி தொழ வேண்டும்ங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் இஸ்லாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலைக்கும் இஸ்லாம் அஜித். நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
சலாம்.
உங்க பெயர் சொல்லுங்க ஜி.
என் பேர் ரஷீது.
சரி, ஓகே, உங்க கேள்வியை கேளுங்க, அதில் விளக்கம் தருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் அஜித்.
வலைக்கும் சலாம்.
நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். அது வீட்டில் ஹலோ,
சரி, கேளுங்க, ஓகே, பேசுங்க தொடர்ந்து.
வீட்டில் பரக்கத்து இல்லை அஜித். அறவே பரக்கத்து கிடைக்கிறதுக்காக என்ன ஓதணும்? கடன்களும் அதிகமாக இருக்கு. அந்த கடன்லேருந்து விடுபடவும் என்ன ஓதணும்?
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
வீட்டில் பரக்கத்து கிடைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்து கொள்வது? அதுபோல் கடன் தொல்லைகளும் இருக்கிறது, அதிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கு என்ன செய்து கொள்வது அப்படின்னு இங்கே கேட்டுக்கிறீங்க. இப்போ பரக்கத் அப்படிங்கிறது செல்வங்கள் குவிகிறது, அதை வச்சு தான் பரக்கத்தும் நினைக்க வேணாம். பரக்கத்துங்கிறது பல வகையாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து செல்வம் குவிந்து இருக்குது, நிறைய காசு பணமெல்லாம் கிடைக்குது, அதனால் பரக்கத்து அவர் நிறைய இருக்குன்னு நம்ம நினைக்க வேணாம். அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு கொடுத்து சோதிக்கிறான், இன்னும் சில மனிதர்களுக்கு எடுத்து சோதிக்கிறான். ஆக ரெண்டுமே சோதனை தான். இப்போ ஒரு ஆள் செல்வம் நிறைய வருதுன்னு வைங்களேன், அதுவும் சோதனை தான். அல்ல அங்கே பணத்தை கொடுத்து சோதிச்சுக்கிட்டு இருக்கான்.
நம்ம வந்து காசு பணம் இல்லாமல் சிரமப்படுறோம்னு வைங்களேன், இதுவும் சோதனை தான். அல்லாஹ் எடுத்து இங்கே நமக்கு சோதிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்முடைய இலக்கு என்னென்னா இந்த சோதனையில் வெற்றி பெறணும், அவ்வளோதான். அல்லாஹ் கொடுத்து சோதிச்சாலும் வெற்றி பெறணும், அல்லாஹ் எடுத்து சோதிச்சாலும் வெற்றி பெறணும். அப்போ இது ஒரு சோதனை தான். அதனால் பரக்கத்து இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேணாம். பரக்கத்துங்கிறது அல்லாஹ் நமக்கு உடல் ஆரோக்கியம் தந்திருக்கிறான், அதுவும் பரக்கத்து தான். குழந்தை செல்வங்களை தந்திருக்கிறான், அதுவும் பரக்கத்து தான். பரக்கத்துங்கிறது ஒரு விரிந்த பொருளை தரக்கூடியது. ஒரு காசு பணத்தை வச்சு நம்ம முடிவுக்கு வர வேணாம். அதுபோல் இறைவனுக்கு முற்றிலும் மாறுபட்டு நடக்கிறாங்க, அல்லாஹ் சொன்ன சட்டப்பரம் நடக்கிறது இல்லை, காசு பணம் நிறைய இருக்குது, அதனால் அல்லாஹ் அவங்களுக்கு பறக்க செஞ்சிருக்கிறான்னு நினைக்கிறது கிடையாது. அவங்களுக்கு கிடைத்த அந்த பணம் கூட ஒருவேளை சோதனை தான். அதே போல் நமக்கு வந்து அல்லாஹ் தஆலா காசு பணத்தை குறைச்சிட்டான்னு வைங்களேன், இதுவும் கூட நமக்கு ஹைராக இருக்கும். நாளைக்கு மறுமையில் நாம் எளிதாக பதில் சொல்லிட்டு சீக்கிரமாக சொர்க்கத்துக்கு போகிறது கூட இது வசதி. நிறைய காசு பணம் இருந்தால் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிவிட்டு தான் போகணும். அவங்க நல்லதில் செலவழித்தாலும் பதில் சொல்லிவிட்டு தான் போகணும். ஆனால் காசு பணம் இல்லாதவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுல இருந்து கேள்விக்கெல்லாம் பதிலை சிம்பிளாக சொல்லிவிட்டு சீக்கிரமாக சொர்க்கத்துக்கு போகலாம். அதனால் அல்லாஹு தஆலா சில கட்டங்கள் நமக்கு செல்வத்தை குறைக்கணும்னு சொன்னால் அதுவும் ஹைரு தான். சரி, அதே நேரத்தில் நமக்கு செல்வமும் வேணும், நிறைய தேவைகள்லாம் இருக்குது, நாலு நல்ல காரியமும் செய்யணும், சொந்த பந்தத்துக்கெல்லாம் உதவி செய்யணும், அதனால காசு பணம் இருந்தால் நல்லதுதான் அப்படிங்கிற எண்ணம் இருக்குன்னா, அப்படி அந்த எண்ணம் இருந்தால் அல்லாஹ்ட்ட தாங்க நம்ம துவா செய்யணும். அதுக்கு ஒரே வழி தான், துவா தான் ஒரே வழி. அதே போல் கடன் தொல்லையிலிருந்து நீக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கும் துவா தான் வழி. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துவாக்கள்ல இதை வந்து சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த கடன் மிகைப்பதை விட்டும் இறைவனை என்னை பாதுகாத்து விடுவாயாக அப்படின்ட்டு அரபியில் அவங்க ஓதிருக்கிறாங்க. நீங்கள் தமிழில் நீங்கள் ஓதலாம் தாராளமாக. அதனால் கடன் தொல்லையில இருந்து நீ இறைவனை என்னை நீக்கிவிடு. என்ன, ஏன்னா கடன்கிறது ஒரு இதான ஒரு இருக்கக்கூடாத ஒன்று தானே. ஏன்னா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மையத்தை வருது, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இந்த மையத்துக்கு வந்து கடன் இருக்குதாங்கிறாங்க. ஆமாம் யாரை சொல்லலான்னு சஹாபா பெருமக்கள்லாம் சொன்னாங்க. அப்படின்னு சொன்னால் நான் தொலை வைக்கல, நீங்களே தொலை வச்சுக்கிறீங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து அபூ கத்தாதா ரலியல்லாஹுங்கிற சஹாபி அங்கே இருந்துக்கிட்டு யாரை சொல்லலாம், இவர் அடைக்க வேண்டிய கடனை நான் அடைச்சிட்றேன், தாங்க தொலை வைங்க அப்படின்னாங்க. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வச்சாங்க. இது வந்து புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஜனாசா தொலைவை கூட நான் தொலை வைக்க மாட்டேன்னு ஒதுங்குறான்னு சொன்னால் கடன் வந்து ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஒன்று கடனோட மூத்தாகக்கூடாது, கடனை அடைச்சி போட்டு தான் போகணும். அவ்வளோ பிரதானமான ஒன்று. அதனால தான் நீங்கள் கவலைப்பட்டு கேட்குறீங்க கடன் தொல்லை நீங்கள் உண்டு. அதனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. தமிழில் நீங்கள் கேளுங்க, என்னன்னு கேட்டால், இறைவனை கடன் தொல்லையிலிருந்து என்னை நீக்குவாயாக, நான் கடன்களெல்லாம் அடைக்கணும், அதற்குண்டான வசதி வாய்ப்பை தருவாயாக. நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க. துவாவை விட ஒரு ஆற்றல் மிக்க வலிமை மிக்க ஒரு ஆயுதம் எதுவுமே கிடையாது. கேட்டுக்கிட்டே வாங்க, கடனும் நீங்களும் உங்களுக்கு செல்வமும் கிடைக்கும்.
தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேயர் பயன்பெற்ற நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கமுல்லாஹ் ஹைர் ஹசரத்.
ஆமீன்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.